ஹலோ நண்பர்களே, ரைடர் சூர்யா முந்தா நாள் வந்து ஐயாயிரம் எட்டாயிரம் சம்பளம் இருக்குது, நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருந்தார். அவருக்கு நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு மெசேஜ் கொடுத்தோம். தயவுசெய்து நீங்கள் மெசேஜ் போடணும், இல்லைன்னா அடுத்த வீடியோ போடுவேன்னு. அவர் நம்மளுடைய ஒரு வீடியோவுக்கு மதிப்பு கொடுத்து, சின்ன வயசு, நம்ம பையன் வயசு தான் இருக்கும் அவருக்கு, இருந்தாலும் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர். நான் விசாரித்து பார்த்தேன், புரியுதா? ஆனால் அவர் அவர் மேலே தப்பு இல்லை. இது அவர் வந்து யாரோ ஒரு ஏஜென்ட் சொன்னான்னு போட்டிருக்காரு. இங்கே பாருங்க, ரைடர் சூர்யா எழுபத்தி ரெண்டு. தப்பாக வீடியோ போட்டால் தான் யோசிக்க பேசணும். நீங்கள் யோசித்து பேசாதனால தான் இப்போ தப்பாக போச்சு. அது நான் தப்பாக வீடியோ போடலை, ஏஜென்சி கால் பண்ணி பேசிட்டு தப்பாக இருந்துச்சு அப்படின்னு அடுத்த வீடியோ போட்டு விடுங்க அப்படின்னு என்ன போட சொல்கிறாரு. ஏஜென்சி கால் பண்ணி பேசினால தப்பாயிருச்சு அப்படின்னு போட்டு விடுங்கிறாரு. அவர் இந்த அளவுக்கு பேசியிருக்காரு. அதோட நம்ம இந்த பிரச்சனை விட்டுறணும். அதாவது வந்து என்ன நினைச்சேன் தெரியுமா, எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு வேலை இல்லாமல் அது இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கிடக்குறாங்க நாட்டில். நான் வந்து தெரிஞ்சாதான் விசா இப்படி போகுது அப்படி போகுதுன்னு சொல்லி ஒரு இருபத்தி நாலு பேரை நான் சேர்த்து விட்டுருக்கேன். எந்த தப்பு எல்லாம் எல்லாம் பர்ஃபெக்டாக சேர்த்து விட்டுருக்கேன். உங்களுக்கே தெரியும், நான் போட்டிருக்கேன், புரியுதா? மூணு மாதம் ஆறு மாதம் ஆச்சுனாலும் அவங்கள போய் நான் பேட்டி எடுத்து கம்பெனி எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இவர் பேர் ரிப்பேர் ஆகிடக்கூடாது. இவர் யார்? நமக்கு நமக்கு ஒரு தம்பி அவர், அவ்வளோதானே. யார் பேச்சையும் கேட்டு இப்படி போட்டுறாதீங்க, ரொம்ப ஆபத்து அது. எல்லாருமே வேலை இல்லாமல் எனக்கு வேலை எனக்கு நான் நினைச்சேன் இவர் பேரை வச்சு ஒரு அஞ்சு பேரை வாங்கி கொடுத்துட்டு அவருக்கு ஒரு நல்ல பேர், இவர்னால ஒரு பத்து குடும்பம் நல்லா இருக்குன்னு தான் நான் நினைச்சது. அவர் சூர்யா என்ன கூட தப்பாக நினைச்சிருப்பாரு. என்னுடைய எண்ணமே வேற. உங்க மேல நான் தப்பா எடுக்கல, மறப்போம் மன்னிப்போங்கிறதுனால இனி கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறேங்க. உங்க சொந்த விஷயங்கள் எது வேணாலும் நீங்க போடுங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஒரு ஆதாரம் இல்லாம எதையா போட்டுறாதீங்க. ரொம்ப நன்றி. உங்களுக்காக நீங்க வீடியோ போ வீடியோ போட சொன்னீங்க, நான் போட்டுட்டேன். ரொம்ப நன்றி.